Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மூன்றாம் பிறை தரிசனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் லட்சாதிபதி ஆக வேண்டுமா? மூன்றாம் பிறை அன்று கையில் இந்த மூன்று பொருளை வைத்து இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மூன்றாம் பிறை அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். அது எப்பொழுது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை முடிந்து ஒவ்வொரு மாதமும் மூன்றாம் நாள் அன்று வரும். நீங்கள் காலண்டரில் பார்த்தீங்கன்னா சந்திர தரிசனம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அன்று தான் வந்து மூன்றாம் பிறை வந்து வரும். அது வந்து மிக சில நிமிடங்களே தெரியக்கூடிய மிக அற்புதமான ஒரு நிகழ்வு. அதை வந்து பார்ப்பதே வந்து அரிதான விஷயம். சிவபெருமானின் சிரசுவில் இருக்கக்கூடிய அந்த மூன்றாம் பிறையை நீங்கள் தரிசனம் செஞ்சிட்டீங்க அப்படின்னா சிவபெருமானையே தரிசனம் செய்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் அல்லாமல் தொடர்ந்து மாதா மாதம் இந்த மூன்றாம் பிறையை நீங்கள் தரிசிச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா சாதாரண மனிதன் லட்சாதிபதி ஆகலாம், லட்சாதிபதிகள் கோடீஸ்வரர் ஆகலாம். அதற்கு ஒரு சின்ன எளிய பரிகாரத்தை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதம் இந்த மூன்றாம் பிறை எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த மூன்றாம் பிறை வந்து வருகின்றது. மாலை நீங்கள் 6:30 மணியிலிருந்து நீங்கள் வந்து மூன்றாம் பிறை வந்து எப்பொழுது வேண்டுமானாலும் தெரியும். 7 மணிக்குள்ளார வந்து வானத்தில் வந்து தோன்றும். ஆனால் நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரங்கள் வந்து நீங்கள் இரவு வரைக்குமே செய்யலாம். வானில் வந்து பார்த்தாலும் சரி, நிலவை அந்த மூன்றாம் பிறையை பார்க்காவிட்டாலும் சரி, நீங்கள் அந்த மூன்றாம் பிறை அன்னைக்கு சின்ன சின்ன எளிய பரிகாரங்களை செஞ்சுட்டு வந்தாலே சந்திர பகவானின் அருள் கடாட்சம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சிவபெருமானின் அந்த ஆசீர்வாதமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் வானத்தில் தெரியலை நம்ம எப்படி செய்கிறது அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து சிவபெருமானையும் சந்திர பகவானையும் நினைத்து கொண்டு இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் வந்து செய்யலாம். இதற்கு வந்து துளசி வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறணும். துளசி வந்து ஒரு 2-3 இலைகள், 1 ரூபாய் நாணயம், ஏலக்காய் ஒரு 2 அல்லது 3. அன்று வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் நாம் வந்து இந்த ஏலக்காயும் துளசி இலையும் வைத்து சந்திர பகவானை இப்படி வணங்குவதன் மூலம் நிச்சயமாக உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சமும் கண்டிப்பாக கிடைக்கும். லக்ஷ்மி தேவியின் அருள் கடாட்சமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதை வந்து எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல நீங்கள் மாலை 6:30 மணிக்கு உங்கள் வீட்டில் ஒரு விளக்கை வந்து ஏற்றி வச்சுருங்க. ஏற்றி வச்சு பூஜை அறையில் வழிபட்டதுக்கு அப்புறமா இந்த பொருட்களை எல்லாம் உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு எந்த இடத்துல நிலவு தெரியுமோ, உங்கள் வீட்டில் வானம் தெரிகின்றதோ அந்த இடத்துல வந்து நின்று கொள்ளுங்கள். அது வந்து மொட்டை மாடி, பால்கனி அல்லது வெளியில் வாசல், எந்த இடமாக இருந்தாலும் சரி, வானம் வந்து கிளியராக தெரிய வேண்டும். உங்களுக்கு அந்த மூன்றாம் பிறை தெரிந்தால் நீங்கள் மிகவும் பாக்கியசாலி, அதிர்ஷ்டசாலி. அப்படி தெரியாட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் 6 மணியிலிருந்து இரவு 9 மணி வரைக்கும் இதை வந்து தாராளமாக வானை பார்த்து செய்து விடலாம். இப்போது இந்த மூன்று பொருட்களையும் உள்ளங்கையில் இந்த மாதிரி விரித்து சந்திர பகவானை நோக்கி வைத்து வலது கையில் வச்சுக்கிறோங்க.
இரண்டு கைகளையும் ஏந்தியபடி தான் சந்திர பகவானை நாம் வணங்க வேண்டும். அதனால் வலது கையில் இந்த பொருட்கள் இருக்கட்டும், இடது கையையும் சேர்த்து ஏந்தி நீங்கள் கேளுங்கள் சந்திர பகவானிடம். சந்திர பகவானே, என்னுடைய வீட்டில் என்றென்றும் 16 வகை செல்வங்களும் நிறைந்திருக்க வேண்டும். பண கஷ்டம், பணப்பற்றாக்குறை எதுவுமே எனக்கு இருக்கக்கூடாது. என் வீட்டில் பணம் மேலும் மேலும் பெருக வேண்டும்னு வேண்டிக் கொண்டு ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்ற இந்த ஒரு வரி மந்திரத்தையும் நீங்கள் சொல்லுங்கள். அது எத்தனை முறை அப்படின்றது உங்களுடைய இஷ்டம்தான். நீங்கள் கையில் வச்சுட்டே அதை ஒரு பிரார்த்தனை மாதிரி செய்யலாம். நீங்கள் உங்கள் வசதிக்காக அமர்ந்து கூட நீங்கள் இதை செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. சந்திர பகவானை நன்றாக வணங்கி கொள்ளுங்கள். இந்த மாதிரி செஞ்சுட்டு அந்த பொருட்களை நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா கொண்டு வந்து உங்கள் பணம் வைக்கக்கூடிய இடம் அங்கு கொண்டு வந்து இந்த பொருட்களை அப்படியே நீங்கள் வச்சுருங்க. அதை துணியில் முடிஞ்சு வைக்கணுமா அப்படின்லாம் கிடையாது. இந்த பொருட்கள் அப்படியே அது வாட்டுக்கு இருக்கும். அதனால் நீங்கள் அந்த பொருளை அப்படியே அந்த பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. அல்லது நீங்கள் நகை பெருகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த தங்கம் இருக்கக்கூடிய பெட்டியிலையும் நீங்கள் தாராளமாக வைக்கலாம். நிச்சயமாக இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது இதை நீங்கள் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய மூன்றாம் பிறை அன்றுமே நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதை செய்து வரும் பொழுது உங்கள் வீட்டில் அல்ல அல்ல குறையாத செல்வம் உயர்வதை நீங்களே கண்கூட காண முடியும். நிச்சயமாக இதை நீங்கள் செய்து பாருங்கள். ஏன்னா இந்த மூன்றாம் பிறைக்கு அவ்வளவு சக்தி இருக்கின்றது. காரணம் இல்லாமல் சாஸ்திர சம்பிரதாயங்களும் சரி, நமது முன்னோர்களும் சரி இந்த மூன்றாம் பிறையை தரிசித்து வந்திருக்க மாட்டாங்க. அதனால் நம்பிக்கையோடு இந்த மூன்றாம் பிறையை தரிசியுங்கள். இந்த ஒரு ரூபாய் 1 லட்சம் ஆகலாம், 10 லட்சம் ஆகலாம், 1 கோடியாகவும் ஆகலாம். அதனால் நம்பிக்கையோடு இதை செஞ்சு நீங்கள் உங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கிட்டே வாங்க. மாதம் மாதமே இதை செய்யுங்க. ஒரு மாதம் செஞ்சாலே நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல எப்பொழுதும் பணம் இருந்து கொண்டே இருக்கும். பணப்பற்றாக்குறை உங்களுக்கு இருக்காது. முக்கியமாக செல்வ செழிப்பான வாழ்க்கை, வசதி வாய்ப்பான வாழ்க்கையை கொடுக்கக்கூடியது தான் இந்த சந்திர தரிசனம், மூன்றாம் பிறை அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர தரிசனம். இந்த மூன்றாம் பிறை இந்த பணம் மட்டும் கிடையாது. உங்களுக்கு பெண்கள் அந்த மூன்றாம் பிறையை தொடர்ந்து தரிசித்தா மாங்கல்ய பாக்கியம் அதிகரிக்கும். அதே போல் மூன்றாம் பிறை தரிசனம் செய்பவர்களுக்கு ஆயுள் அதிகரிக்கும், மனத்தெளிவு பிறக்கும், கண் நோய்கள் குணமாகும். இந்த மாதிரி எண்ணற்ற பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை கண்டிப்பாக செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத அனைத்து நன்மைகளும் உங்களுக்கு நடக்கும். ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.